ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேட்டிருப்போம், அஷ்டமி நவமியில் எந்த காரியத்தையும் பண்ணாத அப்படின்னு. எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அப்பா அஷ்டமி நவமியில் எந்த நல்ல காரியத்தையுமே பண்ண மாட்டாருங்க. நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், ஏன் மற்ற நாள் மாதிரி அதுவும் இருபத்தி நாலு மணி நேரம் தானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோம்னாலும் அது ரொம்ப இழுத்துட்டே போகும், அந்த விஷயம் முடியாது அப்படின்னு மட்டும் என்கிட்ட சொல்லுவார். ஆனால் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆனால் அதை பற்றி தெரிஞ்ச அப்புறம் தான் அதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஒரு மாதத்துக்கு அமாவாசை ஒரு பௌர்ணமி வரும் இல்லையா? அந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே பூமி மற்றும் சந்திரனுடைய சுழற்சியால் ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாட்களை வந்து சுட்டி காட்டுறதுக்கு அமாவாசையிலிருந்தோ அல்லது பௌர்ணமியிலிருந்தோ எத்தனையாவது நாள் அப்படின்னு குறிப்பிடுறது தான் பிரதமை முதல் சதுர்த்தி வரை பதினாலு நாட்கள் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சுருக்காங்க. நம்ம தமிழில் பெயர் வச்சுருந்தா நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்குங்க. எல்லாமே சான்ஸ்கிரிட்டில் இருந்ததுனால அதை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கல. எந்தெந்த நாட்களுக்கு என்ன பெயர் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பௌர்ணமியோ இல்லை அமாவாசைக்கு அடுத்த நாளோ பிரதமை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதமை அப்படின்னா பிரதமர் அப்படிங்கிற பொருள். பிரதமர்னா முதல்வர் இல்லையா? அந்த மாதிரி முதன்மையான நாள் தான் இந்த பிரதமை. ரெண்டாவது நாள் த்வித்தை அப்படிங்கிறாங்க. தோ அப்படின்னா ரெண்டு இல்லைங்களா, அதனால. மூணாவது நாள் திருதியை அப்படிங்கிறாங்க. நாலாவது நாள் சதுர்த்தி. ஐந்தாவது நாள் பஞ்சமி அப்படிங்கிறாங்க. பாஞ்ச் அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறோம்ல. ஆறாவது நாள் சஷ்டி. ஏழாவது நாள் சப்தமி. எட்டாவது நாள் அஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம். ஒன்பதாவது நாள் நவமி அப்படிங்கிறோம். பத்தாவது நாள் தசமி. பதினோராவது நாள் ஏகாதசி அப்படிங்கிறோம். ஏக் அப்படின்னா ஒன்று, தஸ் அப்படின்னா பத்து, ரெண்டையும் சேர்த்துனா பதினொன்று, அதனால் ஏகாதசி. பன்னிரெண்டாவது நாள் துவாதசி அப்படிங்கிறோம். தோனா ரெண்டு, தஸ்னா பத்து, ரெண்டையும் சேர்த்துறதுனால அப்படி சொல்கிறோம். பதிமூணாவது நாள் திரியோதசி அப்படிங்கிறோம். பதினாலாவது நாள் சதுர்த்தசி அப்படிங்கிறோம். இந்த சதுர்த்தசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்த நாள் அமாவாசையாவோ இல்லை பௌர்ணமி எப்படியா வேணாலும் இருக்கலாம். இந்த நாள்லேருந்து வரக்கூடிய எட்டாவது நாளை இல்லை ஒன்பதாவது நாளை கெட்ட நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் வந்து அஷ்டமி நவமி. ஆனால் பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாள் அன்னைக்கு, அதனால தான் அவர் ஒரு பெரிய போரை நடத்த வேண்டி இருந்தது. நவமி அன்னைக்கு ராமர் பிறந்ததுனால அது ராம நவமி, அதனால தான் அவர் பதினாலு வருஷம் காட்டில் இருக்க வேண்டியதாக இருந்தது. அதுதான் காரணமா அப்படின்னா கண்டிப்பாக அது இல்லைங்க. பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும் இல்லைங்களா? அதே மாதிரி பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வரத்துக்கு ஒரு வருடமாகும். நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வர்றதுக்கு ஒரு மாதமாகும். அந்த ஒரு மாதத்துக்கு தான் நம்ம வந்து திங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வரும் பொழுது ஒரு பாதி சுற்று வந்து பதினஞ்சு நாட்கள், அது வந்து அமாவாசையாகவும், அடுத்த பதினஞ்சு நாட்கள் வந்து பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அந்த இடைப்பட்ட எட்டாவது நாள் தான் நம்ம அஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாதத்துக்கு ரெண்டு அஷ்டமி வருங்க. தேய்பிறை அஷ்டமி ஒன்று இருக்கும், வளர்பிறை அஷ்டமி ஒன்று இருக்கும். அஷ்டமி நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூமி வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் இருக்குமா. அந்த நாளில் சூரியனுடைய சக்தியையும் சந்திரனோட சக்தியையும் பூமி தன்னோட பக்கம் இழுக்குமா. அப்போ ஒரு விதமான வைப்ரேஷன் ஏற்படுமாம். அந்த வைப்ரேஷன் பூமியில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகள் மேலேயுமே பிரதிபலிக்குமாம். அப்போ நம்மளால் எந்த முடிவையுமே அந்த நேரத்தில் எடுக்க முடியாதாம். அஷ்டமி நவமி திதிகளில் எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு தோன்றுமாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த முடிவுமே நிலையாக நம்மளால் எடுக்க முடியாதாம். அஷ்டமி நவமி திதிகளில் நம்முடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். நவமி கழிந்த பிறகே பூமி தனது இயல்பு நிலைக்கு திரும்புமா. அப்போது தான் மனிதர்கள் உட்பட்ட அனைத்து ஜீவராசிகளுடைய மனமுமே நிலை பெறும். அதனால தான் அஷ்டமி நவமி அன்னைக்கு எந்த ஒரு முடிவையுமே எடுக்காதீங்க அப்படின்னு நம்மளோட பெரியவங்க சொல்கிறது. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு அறிவியல் பூர்வமான அர்த்தம் இருக்குங்க. அதை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சு நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.